வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயம், நீங்க அனுப்புன இந்த அறிக்கைகளை படிக்கும்போது எனக்கு ஒன்னு தோணுச்சு. நாம கொள்ளைன்னு பொதுவா சொல்ற வார்த்தைக்கும் உண்மையா நடந்த சுரண்டலுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அதாவது திடீர்னு வந்து தாக்கிட்டு போறது ஒரு வகைனா, ஒரு சிலந்தி வலை மாதிரி ஒரு அமைப்பையே உருவாக்கி பல வருஷமா ஒரு நாட்டோட பொருளாதாரத்தையே உறிஞ்சுறது இன்னொரு வகை. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தான் முக்கியம் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் இந்த விவாதத்தோட மையமே. உங்க ஆதாரங்கள்ல இது அழகா பிரிச்சிருக்காங்க. ஒன்னு பரிவர்த்தனை கொள்ளை, இன்னொன்னு கட்டமைப்பு கொள்ளை. சொல்லப்போனா ஒரு தடவை நடக்கிற திருடுக்கும் ஒரு சிஸ்டத்தையே உருவாக்கி திருடுறதுக்கும் உள்ள வித்தியாசம்.
சரி, அப்போ அந்த முதல் வகையான பரிவர்த்தனை கொள்ளைய எடுத்துக்குவோம். உங்க குறிப்புகள்ல இருக்கிற மாதிரி 1739ல நாதிர் ஷா டெல்லி மேல படையெடுத்தது ஒரு சரியான உதாரணம், அப்படிதானே?
ஆமா, அது ஒரு அதிர்ச்சிகரமான பயங்கரமான நிகழ்வு. ஒரு புயல் மாதிரி. வெறும் 58 நாள்ல டெல்லிய சூறையாடி கோஹினூர் வைரம், மயிலாசனம்னு கற்பனை பண்ண முடியாத செல்வத்தை அள்ளிட்டு போயிட்டார்.
மயிலாசனத்தோட மதிப்பு மட்டுமே இன்னைக்கு $1 பில்லியன் சொல்றாங்க.
ஆமா, கிட்டத்தட்ட அவ்வளோ வரும். இது ஒரு பெரிய ஸ்மாஷ் அண்ட் கிராப் மாதிரியான ஒரு கொள்ளை. ஆனா அது எவ்வளோ பெரிய அடியா இருந்தாலும் அது ஒரு முறை நடந்த ஒரு பெரிய காயம் மாதிரி.
ஓ, ஒரு காயம். சரி. ஆனா பிரிட்டிஷர்ஸ் செஞ்சது வந்து ஒரு காயம் இல்ல, அது ஒரு நாள்பட்ட நோய் மாதிரி, மெதுவா உடமையே அழிச்சு முடிக்கிற மாதிரிங்கிறீங்க. அதுதான் அந்த கட்டமைப்பு கொள்ளை. அது எப்படி வேலை செஞ்சது?
அதுதான் இதுல ரொம்பவே தந்திரமான ஒரு பகுதி. பொருளாதார நிபுணர் உட்சா பட்நாயக் உங்க ஆதாரங்கள்ல இது ரொம்ப தெளிவா விளக்குறாங்க. இது ரொம்ப எளிமையான ஆனா ஒரு கொடூரமான திட்டம்.
சொல்லுங்க.
இப்படி யோசிச்சு பாருங்க. நீங்க இந்தியர்கள், பிரிட்டிஷார் உங்ககிட்ட வரி வசூலிக்கிறாங்க, சரியா?
சரி.
அந்த வரி பணத்திலிருந்தே ஒரு பங்கு எடுத்து உங்ககிட்டயே கொடுத்து உங்ககிட்ட இருக்கிற பருத்தி மத்த பொருட்களை எல்லாம் விலைக்கு வாங்குறாங்க. அப்புறம் அந்த பொருட்களை இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி செஞ்சு லாபம் பார்க்கறாங்க.
ஒரு நிமிஷம், இது நம்ம பணத்தையே பயன்படுத்தி நம்ம பொருளை இலவசமா வாங்குற மாதிரி இல்ல இருக்கு.
அதேதான், எக்ஸாக்ட்லி. இந்தியர்களோட சொந்த பணத்தை கொண்டே அவங்களோட பொருட்களை ஆங்கிலேயர்கள் இலவசமா எடுத்துக்கிட்டாங்க.
அடேங்கப்பா, இது கேட்கவே அதிர்ச்சியா இருக்கு.
இந்த முறையில 1765ல இருந்து 1938 வரைக்கும் கிட்டத்தட்ட 200 வருஷமா இந்தியாவிலிருந்து சுமார் 45 ட்ரில்லியன் டாலர் மதிப்புள்ள செல்வம் சுரண்டப்பட்டிருக்கு.
என்னது, 45 ட்ரில்லியன் டாலரா? நம்பவே முடியலையே இந்த என்ன.
ஆமா, இந்த தொகையோட பிரம்மாண்டம் புரியணும்னா இது இப்போதைய பிரிட்டனோட வருடாந்திர ஜிடிபியை விட 17 மடங்கு அதிகம்.
17 மடங்கா? இது வெறும் புள்ளி விவரம் இல்ல, பல தலைமுறைகளோட உழைப்பு, அவங்களோட வளர்ச்சி, வாய்ப்பு எல்லாமே இதுல அடங்கியிருக்கு.
இந்த பொருளாதார சுரண்டல் ஒரு பக்கம்னா நம்ம பண்பாட்டு சின்னங்களையும் அவங்க விட்டு வைக்கலையே.
ஆமா, அதுதான் அடுத்த சோகம். கோஹினூர் வைரம், அமராவதி பளிங்கு சிற்பங்கள், அப்புறம் திப்பு சுல்தானோட புலி பொம்மைன்னு பட்டியல் நீண்டுட்டே போகும்.
திப்பு சுல்தானோட புலி, அது ஒரு சின்னம் இல்லையா?
நிச்சயமா, அது வெறும் பொம்மை இல்ல. அது ஒரு பிரிட்டிஷ் சிப்பாய ஒரு புலி தாக்குற மாதிரி வடிவமைக்கப்பட்ட ஒரு இயந்திர பொம்மை. அது ஆங்கிலேயர்களுக்கு எதிரான எதிர்ப்போட ஒரு சக்தி வாய்ந்த சின்னம். அதை எடுத்துட்டு போனது ஒரு பொருளை கொள்ளையடிச்சது மட்டும் இல்ல, ஒரு வீரத்தோட குரலையே நசுக்கிறதுக்கு சமம்.
இவ்ளோ நடந்தும் கோஹினூர் மாதிரி பொக்கிஷங்கள் ஏன் இன்னும் நம்ம கைக்கு திரும்ப வரல? இதுல என்னதான் சட்ட சிக்கல் இருக்கு?
இதுல பெரிய தடையே அவங்களே போட்ட சட்டம்தான். இங்கிலாந்தோட பிரிட்டிஷ் அருங்காட்சியக சட்டம் 1963 ஒரு ஒன் வே ரோட் மாதிரி நினைச்சுக்கோங்க.
ஒன் வே ரோடா?
ஆமா, ஒரு பொருள் அருங்காட்சியகத்துக்குள்ள போயிடுச்சுன்னா அதை வெளியே கொடுக்கவே முடியாது. அதனால இந்தியா மாதிரி நாடுகள் திருப்பி கேட்டா, சாரி, சட்டம் எங்களை கட்டுப்படுத்துதுன்னு ரொம்ப சுலபமா சொல்லிடுறாங்க. கோஹினூர் விஷயத்துல 1849 லாகூர் ஒப்பந்தத்தின்படி அது ஒப்படைக்கப்பட்டதுன்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க.
ஒப்படைக்கப்பட்டதா?
ஆமா, ஆனா ஒரு காலனித்துவ சக்தியோட துப்பாக்கி முனையில நடந்த ஒரு ஒப்படைப்பு எந்த அளவுக்கு நியாயமானதுங்கிறது தான் இங்க இருக்கிற கேள்வி.
அப்போ இந்த விவாதத்தோட ஒட்டுமொத்த பார்வையா என்ன சொல்லலாம்? நாதேஷாவின் கொள்ளை உடம்புல ஒரு பெரிய வெட்டுக்காயம் மாதிரி என்றால், பிரிட்டிஷாரின் பொருளாதார சுரண்டல் அது
அது உடம்புல இருந்து ரத்தத்தை பல நூற்றாண்டுகளா கொஞ்சம் கொஞ்சமா உறிஞ்சின மாதிரி. அந்த பாதிப்புல இருந்து இந்தியா இன்னும் முழுமையா மீண்டு வரவே இல்லை.
அந்த தாக்கம் இன்னைக்கும் இருக்கு.
ஆமா, இறுதியா இந்த ஆழமான பார்வை உங்களை ஒரு முக்கியமான கேள்வியோட விட்டுட்டு போகுது. நீதிங்கிறது வெறும் கோஹினூர் வைரத்தை திருப்பி சேர்க்கறது மட்டும்தானா? இல்ல இந்த 45 ட்ரில்லியன் டாலர்னு மதிப்பிடப்பட்ட வரலாற்று பொருளாதார இழப்புக்கு இந்த நவீன உலகத்துல என்ன மாதிரி ஒரு நீதியை நம்ம எதிர்பார்க்க முடியும்? இது வெறும் பொருட்களை பற்றிய விஷயமா, இல்ல இதை விட ஆழமான ஒரு தார்மீக பொறுப்பு பற்றிய கேள்வியா? நீங்களே யோசிச்சு பாருங்க.